இந்திய அளவில் பிரபலமாக இருக்கும் நட்சத்திரங்களில் ஒருவர் தான் நடிகர் ராஷ்மிகா மந்தனா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய சினிமாவையும் தாண்டி பாலிவுட்டில் இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. கடைசியாக அனிமல் திரைப்படத்தில் கதாநாயகா நடிச்சிருந்தாங்க. கடுமையான விமர்சனங்களை இந்த படம் சந்திச்சிருந்தாலுமே வசூல் ரீதியாக இந்த படம் பார்த்திங்கன்னா மாபெரும் அளவில் வெற்றி அடைஞ்சிருந்தது. இந்த நிலையில தான் அடுத்ததாக ராஷ்மிகா மந்தனா நடிக்க இருக்கும் பாலிவுட் படம் குறித்த அப்டேட் வந்து வெளியாகியுள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா பாலிவுட் சினிமாவில் ஐம்பத்தி எட்டு வயதாகும் நடிகர் சல்மான் கானுடன் இணைந்து நடிக்க போறாங்களாம். பாலிவுட்ல டாப் நட்சத்திரமாக இருக்கும் நடிகர் சல்மான் கான் அடுத்ததாக ஏ ஆர் முருகதாஸின் திரைப்படமான சிக்கந்தர் திரைப்படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துல தான் அவருக்கு ஜோடியா ராஷ்மிகா மந்தனா கதாநாயகா நடிக்க போறாங்க எனவும் இந்த படம் தொடர்பான அப்டேட்டுகள் வந்து வெளியாகியுள்ளது. இது அவரே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலம் முதல் முறையாக ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல சல்மான் கானுடன் இணைந்து நடிக்க உள்ளாங்க நடிகர் ராஷ்மிகா மந்தனா என்பதும் குறிப்பிடத்தக்கது.